Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அங்கேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்பொழுது பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் இந்த நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மூலமாக ஒவ்வொரு மண்டலம் வாரியாக இந்த வேலையை வந்து அறிவிச்சிட்டு வர்றாங்க. தற்பொழுது புதுக்கோட்டை மண்டலத்திற்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. உங்களுடைய மண்டலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட மண்டலத்துக்கு நுகர்பொருள் வாணிபக் கழக வேலை வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் புதுக்கோட்டை மண்டலம். புதுக்கோட்டை மண்டலத்தில் உள்ள நெல் கொள்முதல் பணிக்காக தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், அதாவது பிசின்னு சொல்லுவாங்க, இதற்கு வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் பருவகால காவலர் வாட்ச்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆண்கள் மட்டும்தான் வந்து அதற்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகிய பணியிடங்களுக்கு கீழ்கண்ட தகுதிகளில் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கு 30 காலி பணியிடமும், பருவகால காவலர் இவங்களுக்கு 50 காலி பணியிடமும், மொத்தமாக 80 காலி பணியிடங்கள் வந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் புதுக்கோட்டை மண்டலத்தில் 80 காலி பணியிடங்கள் வந்து தற்பொழுது வந்திருக்கு. அதற்கான அறிவிப்பை தான் வந்து தற்பொழுது பார்த்துட்ருக்கோம். பருவகால பட்டியல் எழுத்தர் இவங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இளங்கலை அறிவியல், வேளாண்மை, பொறியியல் படிப்பு, அதாவது பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், சயின்ஸ் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் படிச்சிருக்கணும். அதே போல் பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறியியல் படிப்பு, அதாவது பிஇ முடிச்சிருந்தாலும் இந்த பருவகால பட்டியல் எழுத்தலுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பருவகால காவலரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே வந்து வாட்ச்மேன் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து இன சுழற்சி வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ அவங்களுக்கு வந்து 37 வயது வரைக்கும் வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் இவங்களுக்கு வந்து 34 வயது வந்து கொடுத்துருக்காங்க வயது வரம்பு. ஓசிக்கு 32 வயது கொடுத்துருக்காங்க பருவகால பட்டியல் எழுத்தர் இவங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து பருவகால காவலருக்கு வயது வரம்பு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு 37 வயதும், எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம் இவங்களுக்கு 34 வயசும், ஓசி இவங்களுக்கு 32 வயசும் வந்து வயது வரம்பாக கொடுத்துருக்காங்க பருவகால காவலருக்கு. அடுத்தபடியாக சம்பளம் பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கு 5285 ரூபா ப்ளஸ் 3449 ரூபா அகவிலைப்படி அந்த படியும், அதுக்கப்புறம் நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி டிரான்ஸ்போர்ட்டு செலவு வந்து 120 ரூபாயும் கொடுக்குறாங்க. பருவகால காவலருக்கு 5218 ரூபா ப்ளஸ் 3449 ரூபா அகவிலைப்படி மற்றும் நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த வேலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இது ஒன்லி வந்து நேரடியாக வந்து தான் நம்ம போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன்லலாம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ எங்கே போய் வந்து அப்ளிகேஷன் வாங்கணும் அப்படின்னா, புதுக்கோட்டை நுகர்பொருள் வாணிப கழகத்தில் தான் வந்து நம்ம நேரடியாக போய் ஆஃபீஸில் அப்ளிகேஷன் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், கல்யாணராமபுரம் முதல் வீதி, திருக்கோகர்ணம், புதுக்கோட்டை என்ற முகவரியில் வந்து அலுவலக வேலை நாட்களில் வந்து நேரடியாக விண்ணப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த ஆஃபீஸ்க்கே போய் ஆஃபீஸ் டைமிங்கில் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை வாங்கிக்கலாம். அடுத்து விண்ணப்பங்கள் வந்து வர வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 3/12/2025 மாலை 5 மணி வரை விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது 3ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வாங்கி அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வர்ற விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ் டைமிங்கில் போய் அப்ளிகேஷனை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி போட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு நம்ம கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் நுகர்பொருள் வாணிப கழக வேலை, தமிழக அரசு வேலை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் அப்டேட் கொடுப்போம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.